அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் வந்து விலை உயர்ந்த கார் வாங்கியிருக்கிறாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி பார்க் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் தன் நண்பர்களோட உள்ளே பேசிகிட்ருக்கிறாரு, டீ குடிச்சிட்டு பேசிகிட்ருக்கிறாரு. அப்புறம் வெளியில் வந்து பார்க்கும்போது ஒரு நாய் வந்து யூரின் போயிட்டுருக்குது. ஒரு தெருநாய் வந்து அந்த கார் மேலே யூரின் போயிட்டுருக்குது. அப்புறம் இவர் வந்து அதை பார்த்துட்டு சிரிச்சிட்ருக்கிறாரு. அவருடைய நண்பருக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக போச்சு. என்ன இப்படி பண்ணுறீங்க, உங்கள் நேற்று கார் வாங்கினேன், அது புது காரு, அந்த நாய் யூரின் போயிட்டுருக்குது, கொஞ்சம் கூட கோவப்படாமல் சிரிச்சிட்ருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அந்த நாய்க்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளோதான். விலை உயர்ந்த காரு, இந்த கார் மேலே யூரின் போகக்கூடாதுன்னு அந்த நாய்க்கு தெரியாது. நாம் சொன்னாலும் அதுக்கு புரியாது. திரும்ப நாளைக்கு வந்து இதே வேலையை தான் அது பண்ணும். காரை கழுவிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதான். அதுக்கிட்ட போய் கோவப்பட்டால் அது நமக்கு தான் அசிங்கம். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் இப்படித்தாங்க. நம்ம மதிப்பு யாருன்னு தெரியாதவங்க தான் நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க. ஸோ அவங்கள பார்த்து நம்ம சிரித்துக்கொண்டே கடந்து செல்ல வேண்டியதுதான். அவங்ககிட்ட போய் இறங்கி சண்டை போட்டு நம்ம மரியாதையை நம்ம கெடுத்துக்க தேவை இல்லை, கெடுத்துக்க வேண்டாம். ஸோ நாம் நம்ம லட்சியத்தை நோக்கி போயிட்டே இருக்கணும். நம்மளை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேலி பண்ணுறவங்கள நம்ம நினைக்கக்கூட வேண்டாம். அவங்கள பற்றி நினைத்து கூட நம்ம டைமை நாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு சொன்னாலும் புரியாது, அவங்க மண்டையில் அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளோதான். ஸோ உங்களை இது நாள் வரையிலும் யாராச்சும் ரொம்ப அசிங்கப்படுத்திருக்கிறாங்க, அவமானப்படுத்திருக்கிறாங்க அப்படின்னா ரெட் ஹார்ட் கொடுங்க. இல்லை இது நாள் வரலும் யாரும் என்னை வந்து அவதூறாக பேசுனது கிடையாது, அவமானப்படுத்துனது கிடையாது அப்படின்னா க்ரீன் ஹார்ட் கொடுங்க.